ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் நம்மளோட ஆச்சாரியார் 700 சன்னியாசி 10,000 சீடர்களோட நம்ம வைத்தமாநிதி கோவிலுக்கு வராரு. நம்மளோட அதிர்ஷ்டம், யார்கிட்டயுமே பேசாத ஒரு நம்மளோட ஆச்சாரியார். அந்த பொண்ணு, அதுவும் ஒரு ஏழை பொண்ணு, மூட்டை முடிச்சோட போகிறத மட்டும் ஏமா எல்லாரும் வந்து கஷ்டம்னா பெருமாளேன்னு ஓடுற, நீ ஏமா இந்த ஊரை விட்டு ஓடுறேன்னு கேட்கவே, அவ நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லாத சொல்கிறால. 52 ரகசியம் எல்லாமே பெருமாள் பக்தர்களை எப்படி கவர்ந்தார், பக்தர்கள் பெருமாள் மனசில் எப்படி இடம் பிடிச்சார், இந்த ரகசியம்தான். இப்படியே சொல்லிகிட்டே வரவ போன வாட்டி என்ன சொன்னா, அவன் தெய்வம் என்றேனோ மண்டோதரியை போல சொன்னால, இன்னைக்கு அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரனை போல. இது எப்படி இந்த சமஸ்கிருதம் கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின். அவளை பார்த்தா சாதாரணமாக தான் இருக்கா, அவள் என்ன பெரியோ தெரியல நமக்கு. எது எப்படி இருந்தாலும் அந்த விஸ்வாமித்திரர் யார்? நான் வந்து ஒரு குரு கடாட்சத்தில் விஸ்வாமித்திரரை பற்றியே ஒரு சாப்டர், 2 சாப்டர் 2 எபிசோட் பண்ணியிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தயவுசெய்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வழக்கம் போல் அதாவது கஜினி முகமது 18 தடவை படையெடுத்தார் அப்படின்னு சொல்கிறத விட விஸ்வாமித்திரர் எத்தனை தடவை தபஸ் பண்ணி அடைய முடியாத ஒரு பதவி, வசிஷ்டரே வந்து நீ ஒரு பிரம்மரிஷி தான் சொல்ல வைக்கிறதுக்கு அவர் எப்படி முயற்சி பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்க பெரியவாளும் தெரிஞ்சுக்கணும், சின்னதுக்கெல்லாம் மனசை விட்டுறக்கூடாது இல்லையா அப்படிங்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், தயவுசெய்து அதை போய் பாருங்கள். ஒரு தடவை பாட்டு அனுப்பணும். வழக்கம் போல் எதுக்குன்னா நிறைய பேர் கேட்கணும் அப்படிங்கிறது இந்த சேனல் இல்லையா, ஆன்மீக சேனல் சொல்லிட்டேனே, எல்லோரும் கேட்கணும். நிறைய கதைகள், தெரியாத கதைகள், இல்லை பெரியவாளுக்கு தெரிஞ்ச கதையாக கூட இருக்கலாம். இருந்தாலும் ஒரு குழந்தைங்கள்லாம் கேட்கணும், வருங்கால சந்ததியினர் இதெல்லாம் கேட்டு உற்சாகமாக இருக்கணும் இல்லையா. சினிமாலெல்லாம் என்ன இருக்குது, இதெல்லாம் பிரத்யட்சமாக நடந்தது இல்லையா பெருமாளோட அனுகிரகத்தில். அதனால் தயவுசெய்து இந்த சேனலை இந்த வாட்டி ஆரம்பத்திலே சொல்கிறேன், இந்த சேனலை நீங்கள் மட்டும்தான் ஒசத்த முடியும், நிறைய பேருக்கு பரப்ப முடியும். ஏன்னா வழக்கம் போல் இது ஒரு ஆன்மீக சேனல் இல்லையா, இந்த மாதிரி கதையெல்லாம் யார் கேட்பா? கேட்டால் ரொம்ப ருச்சியாக இருக்கிறவா நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறா. ருச்சி இல்லாதவா அவளுக்கு நீங்கள் தானே ருச்சியை உண்டு பண்ணணும். அதனால் தயவுசெய்து எல்லாரும் கேட்டு பேருக்கு அமுச்சு வைக்கணும். சரி, இப்போ நம்ம கதைக்கு போகலாம். யார் வந்து விஸ்வாமித்திரர்? விஸ்வாமித்திரரை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அவரோட கதையை நம்ம பார்க்கலாம். விஸ்வாமித்திரர் அப்படி அப்பெல்லாம் யார் அப்படின்னு சொன்னால், அந்த புரூரவஸ் மன்னரோட ஊர்வசியோட அந்த பரம்பரையில் இருக்கிறார். அந்த சுருக்கமாக சொல்கிறேன், அவளுக்கு ஒரு 6 புரூரவஸ் ஊர்வசி தம்பதியர்களுக்கு ஒரு 6 குழந்தைங்க. ஆயு, ஸ்ருத்தாயு, சத்யாயு, ரயன், விஜயன், ஜெயன் அப்படிங்கிறது. இதில் வந்து இவாளோட சந்ததி இப்படியே போயின்ட்டுருக்கு.
இந்த வந்து இந்த இவரது புத்திரர்களில் புருவோட மன்னன் வந்து பலாகன். அந்த பலாகனோட பிள்ளை அஜகன். இந்த அஜகனோட மகன் குசன். அந்த குசனுக்கு 4 பசங்க, குசாம்பு, மூர்த்தையன், வசு, குசநாபன் அப்படின்னு. இந்த குசாம்பு அவரோட இந்த முதல்ல சொன்ன குசாம்பு அவரோட பையன்தான் காதி. அந்த காதி அப்படிங்கிறளோட திருமகள் வந்து சத்தியவதி அப்படின்ற ஒரு அழகானவ. அந்த கன்னிகையை வந்து ரிச்சீகர் அப்படின்ற மகரிஷி தனக்கு கன்னிகா தானம் கொடுக்கணும்னு வேண்டினார். அந்த அவ அப்பா, அதாவது யார் அந்த ரிஷிகர்னு கேட்டால் ஜமதக்னி இருக்காரோ இல்லையோ, அவரோட அப்பா தான் அந்த ரிஷிகர், பெரிய ரிஷி. அந்த அவர் வந்து கேட்கவே ராஜாவுக்கு மனசு கஷ்டமாக போச்சு. முதல்ல அந்த காதிக்கு ஒத்துக்கலை. அதனால் என்ன சொல்லிட்டான்னு வேணும்ன்ட்டு, இந்த பாருங்க, நாங்கள் குசிக வம்சத்தில் பிறந்திருக்கோம், குசிக வம்சத்து பெண்கள் வந்து கிடைக்கவே மாட்டாங்க, கிடைப்பதற்கு ரொம்ப அரியவர்கள். அதனால் நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும். என்னென்னா, நிலவொத்த வெண்மை பொருந்திய உடலும் ஒரு காது மட்டும் நீலவர்ணம் பொருந்தியதாக உள்ள, அது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நிலவொத்த வெண்மையாக இருக்கணுமா உடல், காது மட்டும், அது ஒரு காது மட்டும் நீலவர்ணமாக இருக்கணுமா. அப்படி ஒரு குதிரை ரெண்டு குதிரை இல்லை, 1000 குதிரை கன்னிகாதானமாக கொடுக்கணும். அந்த காலத்தில் பெண்கள் தான், பெண்களுக்கு வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணி போகலாம். இப்போ தான் தலைகீழாக மாறி போச்சு, வரதட்சணை கொடுமைன்னு பெண்களை பண்ணுறான். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடி தான், முன்னாடி ஆம்பளைங்கள் தான் கொடுப்பா. வழி வழியாக நம்மளும் பார்த்தோம், கிருஷ்ணர்லேருந்து கிருஷ்ணர் தான் கொடுத்தாருன்னு கூட நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு கன்னிகை இப்படி சீதனமாக கொடுத்துட்டு நீங்கள் கன்னிகைக்கு சீதனம் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்கன்ட்டான். ரிஷிகருக்கு வந்து புரிஞ்சு போச்சு. ஏன்னா திடீர்னு முனி ஒரு மூஞ்சி நடிச்ச மாதிரி, ஐயே என் பொண்ணெல்லாம் கொடுக்க மாட்டான், அவன் என்ன பண்ணுவா, ஆசிரமத்துக்குலாம் வரமாட்டான்னு எப்படி சொல்கிறது, சாபம் கொடுத்துட்டா. அதனால் சைலண்ட்டாக போயிட்டார், தெரிஞ்சு போச்சு. ஆனால் ரிஷிகர் மேலே ஒரு அந்த ரிஷிகருக்கு சஸ்திவதி கிட்ட ஒரு ஒரு மனசு போயிடுத்து. ஏன்னா அந்த அழகிய பண்ணிக்கணுன்ட்டு. அவள் நார்மலாக அப்படி போகாது, ஏன்னா இவாளுக்கு தான் வம்சம் நல்ல நல்ல குழந்தைங்க பிறக்கணும்னு அது ஒரு பெருமாள் ஆக்ஞை. ஸோ இவர் வருணனை போய் கேட்குற, வருணனும் அதே மாதிரி கொடுத்துட்டாரு. வருணன் கிட்ட கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிட்டார்.
அந்த காதிக்கு ஆண் வாரிசு இல்லை.
அதனால் ரிஷிகர் பெரிய ரிஷி இல்லையா, குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட சொன்னான். இந்த கிட்ட உங்கள் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடி கொஞ்சம்னு சொன்னான். அவளும் வந்து எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லவே சரி அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ரெண்டு பேருக்கும். ஏன்னா பாருங்கோ, ரிஷிகர் அப்படிங்கிறவர் வந்து ரிஷி, அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கணும், ரிஷிக்கு தகுந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அது தனியாக மந்திரம் வந்து தேஜஸோடு பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தேஜஸோடு பிறக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு அபிசு ஒன்று ஏற்பாடு பண்ணார். அந்த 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 பக்குவமாக அந்த சரு அப்படின்ற ஒரு ஏற்பாடு பண்ணார்.
அதே மாதிரி அவளுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் சத்திரியன் பிறக்கணும் இல்லையா? யாருக்கு? அவள் அம்மாவுக்கு. அவள் அம்மா நம்ம காதி அப்படின்னு பார்த்தோம் தெரியுமா? அந்த காதியோட ராஜாவுக்கு நல்லா தானே பிறக்கணும். அதே மாதிரியே ஒரு தனியாக தேஜஸ், எந்த தேஜஸ்னால் சத்திரிய தேஜஸோட இப்படி தான் பண்ணார். இவர் வந்து ஸ்தானம் மத்தியானம் ஸ்தானம் பண்ணுறதுக்காக போயிட்டார். இதில் பாருங்கள், அந்த முனிவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னோட மனைவிக்கு தான் நன்னா பண்ணியிருப்பார். அவள் அம்மா மாமியார் பாருங்க, எண்ணத்தை பாருங்க, நன்னா பண்ணியிருப்பார். ஏன்னா நமக்கெல்லாம் எப்படி நன்னா பண்ணுவார், அதனால சொல்லிட்டு அபிசை மாற்றி கொடுக்கும்படி தன்னோட பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன். அந்த குழந்தைக்கு தெரியல, அம்மா கேட்டோன்னா மாற்றி கொடுத்துடுத்து. தனக்குன்னு சொன்னதை அம்மா கிட்டேயும் அம்மாக்குன்னு சொன்னதை தானே வச்சுட்டா. சாப்பிடவும் சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் தாயை தெரிஞ்சு போச்சு முனிவருக்கு, என்ன இப்படி தவறான காரியத்தை செஞ்சுட்டியே, உனக்கு பிறக்கும் புதவல் வந்து உலகை தாண்டி இப்போ கொடூர புத்தியோடு பிறக்க போகிறான். ஏன்னா அவன் வந்து சத்திரியனோட குணத்தோட எப்படி உனக்கு நம்ம இங்கே ஆசிரமத்தில் இருக்க முடியும், உன்னோட சகோதரன் தான் பிரம்மஞானியாக இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டாரு. பக்குனாகி போச்சு, என்ன சுவாமி சொல்கிறீங்க? ஆமாம், நான் அந்த மாதிரி தான் நான் பண்ணேன், உன்னை யார் இப்படி பண்ண சொன்னார்னு சொன்னார். நம்ம சுவாமி என்ன மன்னிச்சிடுங்கன்னு அழவே, சரி சரி பரவாயில்ல, ஆனால் உன்னோட பேரன் வந்து மகன் அப்படி இருக்க மாட்டான், கொஞ்சம் சாந்தமாக இருப்பான். ஆனால் உனக்கு பிறக்கிற பேரன் வந்து ரொம்ப கொடூரமாக இருப்பான். அவர் தான் நமக்கு தெரியும் இல்லையா? இவரோட பையன் வந்து ஜமதக்கனே, அவருக்கு பிறந்ததா பரசுராமன், கொடூரம் தானே அவர். ஏன்னா 23 தலைமுறை அரசு சத்திரிய பரம்பரையில் ஒன்றும் இல்லாத பண்ணிட்டாரு. சமயத்துங்கள்லாம் மேலே மேலே எப்படி ஒளிருமோ அந்த மாதிரி தேஜஸாக விஸ்வாமித்திரர் பிறந்துட்டார் காதியோட வயிற்றுலன்னு பார்த்தோம். இவர் வந்து பிறவியில் சத்திரியனாக இருந்தால் கூட தபம் வழியில் பிரம்ம தேஜஸ் ஆகிட்டார். எப்படின்னா சரி இல்லை, விஸ்வாமித்திரர் வந்து நமக்கு அந்த கதை தெரியும், அந்த ஹரிச்சந்திரனோட படம் அதை படப்படுத்தினார்னு தெரியும் நமக்கு. அது தவிர அந்த பிரம்ம ரிஷி படுறதுக்கு அவர் பட்ட கஷ்டம். முதல்ல இவரோட கதையை நீங்கள் முதல்ல படிக்கணும். சுருக்கமாக சொல்கிறேன். வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு போய் ராஜாவாக இருக்கும்போது அவரோட பசு மாட்டை பார்த்துட்டு, நந்தினி பசு பார்த்துட்டு அது அவ்வளோ கொடுக்கறதே, இது எங்கள் அரண்மனைக்கு வேணும்னு கேட்க வசிஷ்டர் மறுக்க அவர்கிட்டயே சண்டை போட்டு அவர்கிட்டயே அவரோட பாட்சா பலிக்காத, அதுக்கப்புறம் இவர் தபஸ் பண்ண ஆரம்பித்து எவ்வளோ தடைகள்லாம் வந்து திருசங்குன்னு ஒருத்தர்கிட்ட சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவரை பாதியிலே நிற்க வச்சு, இல்லை தனியாக சொர்க்கம் பண்ணுறேன்னு சொல்லி தேவர்களை வந்து விண்ணப்பம் பண்ண அதை கைவிட்டு திரும்பி தபோபாலெல்லாம் போய் மறுபடியும் மேனகையை வந்து அவரோட டான்ஸில் மயங்கி அவளோட கூடி அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அதில் தபஸ் போய் இந்த மாதிரி தபஸ் போய் போய் போய்
கடைசியாக என்ன டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா பயங்கரமான விரதத்தில் தபஸுலேருந்து கண்ணை மூச்சு பார்க்குறாரு. அவருக்காக ஒரு ஆகாரத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காரு இவர். அந்த ஆகாரத்தை வந்து இந்திரன் வந்து ஒரு சண்டாளன் மாதிரி வந்து அந்த ஆகாரத்தை அவர் சாப்பிட்றதுக்கு எடுத்துன்னு போயிட்டார். நீங்கள் நினச்சி பாருங்கள், ரொம்ப நாள் ஆச்சு கண்ணை திறந்து தபஸ்லேயே இருக்கார், பசி பிராணம் போய் அவரே ஏதோ ஒரு தயார் பண்ணிட்டு இருக்கிற ஆகாரத்தை அதையும் வந்து சாப்பிட்ற சமயத்தில் சண்டாளன் வந்து தூக்கி போயிட்டாரா எப்படி கோவம் வரும். ஏன்னா பெண்ணுனால மனசை இழந்துருவா, பசியினால நம்ம உணர்வை இழந்து கத்துவோம், பசியில் கோவம் வந்து கத்துவோம்ல, அதில் தபஸ் போயிடுதோம்ல பாவம். அதுக்கு கடைசி டெஸ்ட்டு. ஆனால் அவர் ஒன்றும் சொல்லலை, சிரிச்சுன்னு விட்டுட்டார், பரவாயில்லன்ட்டு. அப்போ தான் இந்திரன் வந்து நான் உங்களை சோதனை பண்ண வந்தேன், மன்னிச்சிடுங்கோ, நீங்கள் நிஜமாவே பிரம்ம ரிஷி தான் சொல்லவே, உன் வாயால் சொல்லி எனக்கு என்னப்பா பிரயோஜனம், எனக்கு உன் வாயால வேண்டாம், எனக்கு வசிஷ்டர் வாயால தான் வேணும்னு சொல்லி
அப்புறம் இந்திரன் வந்து வசிஷ்டர்கிட்ட விண்ணப்பம் பண்ணி
வசிஷ்டர் வாயால இவர் பிரம்ம ரிஷி தான் அப்படின்ட்டு பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரர். அதான் நான் சொன்ன டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் தயவு செய்து போய் பார்க்கணும், பார்க்காதவா, ஏன்னா டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஏன்னா இது ஒரு அரை மணி நேரம் எப்படி சொல்லலையா, இது பின்பில்ல இருக்க சித்தல அவரை பற்றி ரொம்ப சொல்ல முடியாது, அதனால தான் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் போய் தயவு செய்து பாருங்கள். இப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் நம்ம தசரதர்கிட்ட வராரு. ஒரே சந்தோஷம் தசரதருக்கு, ஏன்னா பெரிய ரிஷி வந்துட்டாரே, விஸ்வாமித்திரர் வந்துட்டார் அப்படின்னாலே ஒரே பூர்ண கும்பம் விட்டு, ஏன்னா சுவாமி நீங்க வாங்கோ, நீங்க வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, எனக்கு வந்து குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை பிறந்ததை விட நீங்க வந்தது எனக்கு பரம சந்தோஷமா இருக்கு, நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி வேண்டுறாரு. வந்த விஷயத்தை விசாரிக்க எனக்கு வந்து அரக்கர்களோட காட்டுல தபஸ் பண்றதுக்கு போது ரொம்ப அந்த தாட்டகையோட சுபாகு மாரீசன்லாம் ரொம்ப படுத்துறா, அதனால நான் வந்து நிஷ்டையில இருக்கேன், தபஸ்ல இருப்பேன், என்னால கொல்ல முடியாது, அதனால உன் பையனை அனுப்புன்னு சொன்னார். அவருக்கு பக்குன்னு ஆகி போச்சு. சுவாமி நீங்க சொல்றது வாஸ்தவம், என் பையன் எதுக்கு சின்ன குழந்தை, அவனுக்கு அப்பதான் 16 வயசு கூட ஆகல, அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, ஈவினிங் அம்மா குழந்தை என்ன பண்ணும் தெரியுமா, அவன் அம்மா எது கொடுத்தாலும் அப்படியே தூங்கிடுவான் சாப்பிட்டுட்டு. அவனுக்கு நைட்டெல்லாம் முழிக்கவே முடியாது, சாப்பாடு போடணும் கண்ணெல்லாம் சொக்கும் குழந்தைக்கு, சாப்பிட்டுட்டே பாதி சாப்பிட்டுட்டே தூங்கிடுவான் என் குழந்தை. சொகுசு இல்லையா, ஏன்னா அப்படித்தானே ராமர் அப்படித்தானே சொகுசு குழந்தையா தானே வளர்ந்தாரு. அப்பேற்பட்ட குழந்தைய நீங்க கேட்கிற இல்லையா, அவன் உங்களுக்கு உதவவே மாட்டான்றார்.
நான் ஒரு என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் அசுரனுக்கு ஒரு சண்டை போடுறதுக்கு தேவர்களே என்ன கூப்பிடுவா, நான் வரேன் உங்களோட யுத்தம் பண்ணுறதுக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க. அவன் குழந்தை இல்லை இல்லை, எனக்கு அவன் தான் வேணும், அழகாக கட்டுக்குடுமையோடு நிற்கிறானே, எனக்கு அவனை பற்றி தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார்.
அவர் சொன்னார், நான் சொல்கிறேன் நீ அனுப்பு, எனக்கு தெரியும், அகம் வேதிமி எனக்கு தெரியும், அவனை பற்றி உனக்கு தெரியாது, நீ நினைச்சிட்டு இருக்க அவன் உனக்கு மட்டும்தான் பையன்னு, ஆனால் எனக்கு அவர் யாரு, விஷ்ணு அவதாரம் தானே இல்லையா, பூமியில ராவணேஸ்வரன் கொல்லவும் தர்மத்தை நிலைநிறுத்தவும் தானே நம்ம ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தாரு. அது வந்து இவருக்கு தெரியும், விஸ்வாமித்திரருக்கு தெரியும், ஏன்னா அவர் தபஸ்வி இல்லையா. அதம் அகம் வேதிமி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக அவர் மயக்கடிச்சு விழுந்தா மாதிரியே ஆயிட்டார் அவர், எழுந்துக்கல எழுந்தா மறுபடியும் கேட்பாருன்ட்டு. அதுக்கப்புறம் வசிஷ்டர் சொன்னார், நான் சொல்கிறேன் பரவாயில்ல, அவன் உன் பையனுக்கு நல்ல நல்ல பேர் வரும்ன்ட்டு. அதுக்கப்புறம் இது கூட ஒன்று இருக்குது, இந்த இவரை ஹரிச்சந்திரனை படாத பாடு படுத்தினார் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஹரிச்சந்திர மகாராஜா கூட இஷ்வாகு வம்சத்தில் முதல் அந்த வம்சம் தானே பாடா படுத்தினாரேன்னு பிராயச்சித்தம் தான் அதே வம்சத்தில் பிறந்த ரகு, இந்த ராகவனுக்கும் மைதிலியும் கல்யாணம் பண்ணி வச்சு சீத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பாவத்தை தீர்த்துக்கலாம் தான் கூட ஒரு சில புராணங்கள் சொல்றது.
ஏன்னா அவ ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டார் இல்லையா? ஹரிச்சந்திரன் மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டா இல்லையா? இதை வந்து தீக்கணும்னு சொல்லிட்டு தான் இவர் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து இவர் காட்டுக்கு அழைச்சிட்டு போய் சுபாகு மாரீஷனை வதம் பண்ண வச்சு.
இன்னும் அது மட்டும் இல்லை, அகலிகை சாப விமோச்சனம், அதுவும் விஸ்வாமித்திரர் தான் அந்த ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அகலிகையோட பரிதாப நிற தெரியும்ல, அவள் கல்லா இருக்கான்ட்டு. இவர் மட்டும் அந்த ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போகலன்னா ராமர் கண்டிப்பாக அங்கே போயிருக்க மாட்டார், சாப விமோச்சனம் நடந்திருக்காது. அகலிக்கும் சாப விமோச்சனம் வாங்கி கொடுத்த விஸ்வாமித்திரர் அப்படிங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது இல்லையா?
நம்ம சீத்தம்மாவை வில்ல உடைக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்க வச்ச அந்த காண்டத்தில் பிரசித்தமாக ஒருவர் அவர் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம விஸ்வாமித்திரரை பற்றி சொல்கிறதுனா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அப்பேற்பட்ட தபஸ், அப்பேற்பட்ட வலிமை எங்கேருந்து வந்ததுன்னா அதே தான். ஆனால் அவர் பிறந்ததுனோ சத்திரியன் தான். ஆனால் என்ன மாதிரி இந்த சாப்பிட்டுட்டாருன்னா அந்தனருக்கு அந்த இருக்கிற ஒரு வைராகியமான ஒரு சருவை சாப்பிட்டதுனால தான், அவிசை சாப்பிட்டதுனால தான் அந்த அப்பேற்பட்ட பவர் வந்ததுதான் அவருக்கு இல்லையா? எப்பேற்பட்ட விஷயம், ஒரு ராஜா சுகத்தை விட்டு மறுபடியும் தபஸ் பண்ணி பண்ணி அது மறுபடியும் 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 எத்தனையோ வருஷம் பண்ணி மறுபடியும் மேனகையாலையும் எத்தனையோ பேரால அவரோட தபஸ் பண்ணி போயிடுத்து இல்லையா? நம்ம பார்த்தோம், திருசங்கனால பறி போயிடுத்து. இப்படியெல்லாம் பெண்ணாசை மண்ணாசை பொண்ணா எல்லாத்துலேயும் போய் கடைசியில ஜெயிச்சார் இல்லையா? வசிஷ்டர் வந்து சொன்னாரே, நீ பிரம்மரிஷி நான் சொல்ற அளவுக்கு ஜெயிச்சு காமிச்சார் இல்லையா? அதுக்கு தான் சொல்றேன், கஜினி முகமதியெல்லாம் அந்த மாதிரி காமிக்கவே காமிக்காதீங்க. அவன் தான் நம்ம நாட்டை கொல்ல அடிச்சுட்டு போனவன், அவனை காமிக்காதீங்க, இவரை காமிங்கோ. இவர் போய் எத்தனை விடாமுயற்சியா, இது பெரிய விஷயம் இல்லையா? நம்மளால ஒரு நாள் சாப்பிடாத இருக்க முடியுதா? அவர் என்ன அவரோட வாழ்க்கையை தபசே பண்ணாரு ராஜாவா இருந்து இல்லையா? அதனால தான் சொல்றேன், இவர் பெரிய, எனக்கு தெரியும் ராமரை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் பிள்ளை சொல்ற. அப்படிலாம் நான் சொல்றேன்னா, அகம் வேதிமேன்னு விஸ்வாமித்திரர் மாதிரி நான் சொன்னேன்னா இல்லையே. எதுவுமே ஊர்ல நான் வயிற்றுக்கு லாட்டரி அடிக்கிறேன், பணத்தை கஷ்டப்படுறேன், எனக்கு சாப்பாட்டு கஷ்டம் தானே இந்த ஊரை விட்டு போறேன் சுவாமி. நான் ஒரு முச பழுக்க எனக்கு எந்த நாலேஜும் கிடையாதே, நான் வயல்ல இருந்தா என்ன வரப்புல இருந்தா என்னன்னு சொல்றா. ராமானுஜர் அசந்து போறார். ஏன்னா லக்ஷ்மணனா இருந்து குட்டி குழந்தையா இருக்கும்போது அவர் பின்னாடி போனார் இல்லையா? பலா அதிபலா மந்திரங்கள்லாம் உபதேசிச்சு அதை நன்னா முற்று பண்ணிட்டு வதம் பண்ணார்ல. அதான் இதெல்லாம் கேட்டு ராமானுஜர் வந்து அந்த காலத்துக்கே ராமருடையே இருந்துட்டாரு இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் முன்னாடியே சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு அனுப்புங்க, குழந்தைங்களை கேட்க வைங்க, பே பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஓகேயா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.